தேவதாசர்கள் அனைவருக்கும் குழுவின் சார்பாக ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்திலே ஒரு முன்னுரையான பகுதியை படித்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த வாரத்திலே வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்குமான முன்னுரையை பற்றி நாம் பேசினோம். இப்பொழுது நாம் ஆறாம் வசனத்திற்கான இருந்து சில கடைசி வரைக்குமான முன்னுரையை பற்றி சொல்ல இருக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவரையும் அவருடைய மீட்கப்பட்டவர்களையும் பரலோகத்தில் கண்ட தரிசனத்திற்கு பிறகு யோவான் ஒரு காட்சியை கண்டார். பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாசைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுக்களையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினார். பதினான்காம் அதிகாரம் ஆறு ஏழை நாம் பார்த்தோம். இந்த இரண்டு வசனங்களில் கவனிக்கத்தக்க பல முக்கியமான காரியங்கள் உண்டு. முதலாவது, கிறிஸ்துவின் சுவிசேஷம் நித்தியமானது. அதாவது தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலையும் ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூணுலையும் அழிவில்லாத வித்தாகிய தேவனுடைய வார்த்தை என்று நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது, இந்த சுவிசேஷம் ஒவ்வொரு மனிதனுக்குமானது. அதாவது எல்லா மனிதருக்கும் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதைத்தான் சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் பிரசங்கியுங்கள். யூதா புஸ்தகத்தில் வாசித்தால் பொதுவான நிருபம் என்று எழுதப்படுகிறது. எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்னுலையும் ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு நாலுலையும் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ரெண்டு பேர் மூன்று ஒன்பதுல கூட வாசிக்கிறோம், எல்லா மனிதரும் மனம் திரும்ப வேண்டும் என்று என்று ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்றும் நாம் நினைவூட்டப்படுகிறோம்.
என பிரசங்கி பனிரெண்டு மூணுல நாம் படிச்சோம்னா, காரியத்தின் கடைத்தொகை கேட்போமாக. எல்லா மனுஷரும் அவருக்கு பயந்து கற்பனைகளை கடைபிடிக்கணும். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்துல கூட வாசிக்க முடியும். நான்காவதாக, நித்திய நியாயத்தீர்ப்புக்கான நேரம் வருகிறது என்று நினைவுபடுத்தப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலமாக தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒண்ணுல ஒரு நாளை குறித்திருக்கிறார். நியமித்த மனிதனை கொண்டு கண்டிப்பாக நியாயத்தீர்ப்பிலே நிற்கணும், நியாயம் தீர்ப்பார். இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தியிருக்கிறார். ஐந்தாவது, தேவனை வணங்கும்படியாக நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். வெளிப்படுத்தல் பதிமூணில் உலகம் ஆச்சரியத்தோடே மிருகத்தை பின்பற்றி வலு சர்ப்பத்தையும் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கிற்று. ஆனால் இயேசு சொல்கிறார் மத்தேயு நாலு பத்துல, தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று சொன்னது போல செய்ய வேண்டும். ஆறாவதாக, எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன்தான் என்று நினைவுபடுத்தப்படுகிறோம். இங்கே அவரை தொழுது கொள்ளும்படியாக கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சிருஷ்டிகர் என்ற அடிப்படையில், என எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் தேவன். எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் நூறு இது போன்ற வசனங்களில் நம்ம வாசிக்க முடியும். அவரை நாம் தொழுது கொள்ளவும் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளணும். இறுதியாக வசனங்கள் பதினாலு ஒன்னுலேருந்து ஏழு வசனங்கள்ல கிறிஸ்துவின் சுவிசேஷம் விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாக தேவ பலன் என்று நம்ம வாசிக்கிறோம். ரோமர் ஒன்று பதினாறுல கூட அதை வாசிக்க முடியும். யார் விசுவாசிக்கிறீங்களோ விசுவாசிக்கிறாங்களோ அவங்க இடறி போக மாட்டாங்க. யாரு விசுவாசிக்கிறாங்களோ அதுக்கு தேவ பலனா இருக்கும். அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கிறவங்க விசுவாசித்து கீழ்ப்படிந்து மரண பரியந்தம் உறுதியாகவும் உண்மையாகவும் இருந்தவங்க. இது நம்ம எபிரேயர் ஐந்து பத்தொன்பது ஐந்து ஒன்பதுல வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல வாசிக்கிறோம். இவங்க தான் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்க மறுத்ததினாலே கொல்லப்பட்டாங்க.
ஆனால் பரலோகில் அவர்கள் ஜெயிப்பவர்களாக இருக்கிறாங்க. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் ஒவ்வொரு காட்சியிலும் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள் முடிவிலே வெற்றி பெறுவார்கள். துன்புறுத்தியவர்கள் நித்திய அழிவுக்கு செல்வதையும் நாம் இந்த புஸ்தகத்தில் பார்க்கிறோம். பதினான்காம் அதிகாரம் இந்த அருமையான உற்சாகமூட்டுதலை இந்த பாடத்தினுடைய இறுதி, அதாவது கடைசி உதாரணமாக இருக்கிறது. இப்போ நம்ம எட்டுல இருந்து பதினொன்னுக்கு போறோம். பதினான்காம் அதிகாரம் முழு முதல் ஏழு வசனங்களுக்கு நேர் மாறாக எட்டிலிருந்து பதினோரு வசன பகுதி உள்ளது. வசனம் எட்டில் வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரகமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றான். பாபிலோன் பற்றி இங்கு வெளிப்படுத்தலில் இங்குதான் முதல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டணத்தின் வீழ்ச்சி வெளிப்படுத்தல் பதினாறிலிருந்து பதினெட்டு அதிகாரங்களில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ரோம சாம்ராஜ்யத்தின் நாட்களில் கிறிஸ்துவின் சபையானது கடும் உபத்திரவத்தின் கீழ் இருந்தபோது, குறிப்பாக முதல் நூற்றாண்டின் இறுதியில் தேவனுடைய ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு அப்பொழுது இருந்த அந்த நேரடியான பாபிலோன் இருக்கு இல்லையா, அது ஒரு சரியான அடையாளமா இருந்தது. பாபிலோன் விழுந்தது விழுந்தது வெளிப்படுத்தல் பதினெட்டு ரெண்டு அதில் நம்ம பார்க்க முடியும். இது பழைய பாபிலோன் விழும் என்று முன்னுரைக்கப்பட்டதை பிரதிபலிக்கிறது. ஏசாயா இருபத்தொன்று ஒன்பது, எரேமியா ஐம்பத்தொன்னு எட்டு கூட நம்ம அந்த பழைய பாபிலோனை பார்க்க முடியும். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவர்களும் இந்த பாபிலோன் போலவே விழுந்து போவார்கள் என்பதற்கு இது உருவகமாக சொல்லி சொல்லப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. மகாநகரமாகிய பாபிலோன் விழுந்தது, ஏனெனில் வேசித்தனமாகிய உக்கிரகமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே. வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து அஞ்சு வரைக்கும், பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும், பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். உதாரணத்திற்கு உலகம் அனைத்தையும் மிருகத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கிற்று. நம்ம இதை வெளிப்படுத்தல் பதிமூன்று மூன்று நாலில் வாசிக்கிறோம். இப்படி வாக்கியங்கள் எல்லாம் என்ன நேர்ந்தது என்று நாம் இப்பொழுது பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் பதினான்கு ஒன்பதுல இருந்து பதினொன்று வசனத்தின்படி மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொண்டவர்கள் தேவனுடைய உக்கிர கோபாக்கினை குடித்து அக்னியினாலும் கந்தகத்தினாலும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இல்லாமல் பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் வாதிக்கப்படுவார்கள். இந்த தண்டனைக்கு முடிவுறாது, நித்திய காலத்திற்கும் இருக்கும். வலுசர்ப்பம், மிருகம், கள்ளத்திற்கதரிசிகளுக்கான நித்திய நியாயத்தீர்ப்பு வெளிப்படுத்தல் பத்தொன்பது இருபது மற்றும் இருபது பத்தில் விவரிக்கப்பட்டிருக்கும் போது மிருகத்தையும் கள்ளத்திற்கதரிசிகளையும் பின்பற்றவர்களுக்கான நித்திய நியாயத்தீர்ப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மாறாகத்தான் வெளிப்படுத்தல் பதினாலு பன்னெண்டு பதிமூணில் வசனங்களில் இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தையும் தேவனுடைய கட்டளைகளையும் கைக்கொண்டு சோதனைகளையும் உபத்திரவங்களையும் சகித்த பரிசுத்தவான்களுக்கு ஆயத்தமாக்க வைக்கப்பட்டிருக்கிற நித்திய பலனை மீண்டும் காட்டுகிறது. பின்பு ஒரு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவருடைய கிரியைகளையும் அவரோடு கூட போம், ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு. இது பதினான்கு வெளிப்படுத்தல் பதிமூணுல வாசிக்கிறோம். வெளிப்படுத்தலில் உள்ள ஏழு ஆசீர்வாதங்களில் இரண்டாவதான இது. எவ்வளவு மகத்தான ஆசீர்வாதம் என்று பாருங்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக மரிப்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா நம்ம எத்தனையோ அந்த அடக்கத்திற்காக செல்லும் பொழுது அவங்க கர்த்தருக்குள் இல்லாமல் மரித்தால் அந்த மரணத்தில் நமக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா கர்த்தருக்குள்ளாக இருந்து அவங்க மரித்திருப்பாங்கன்னா நம்ம முதல் தோற்றத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கு, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை தான் கர்த்தருக்கு தெரியும். ஆனா கர்த்தருக்குள் வாழ்ந்து மரிக்கிற ஒரு மரணம் நிச்சயமாகவே ஆசீர்வாதம். ஏன்னா இந்த பூமிக்குரிய பாடுகளிலிருந்து ஓய்ந்து நம்முடைய நற்கிரியைகளுக்கேற்ற பலனை நித்திய காலத்திற்கு பெற்றுக்கொள்வோம்.
இப்போ ஓய்ந்திருப்போம் என்று சொல்வதின் பொருளானது பரலோகத்திலே எப்பொழுதுமே எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு பொருட்டாக இருக்காது கண்டிப்பா. ஏன்னா அது எது போன்று இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எபிரேயர் நாலு பத்தில, ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் என்று சொல்லுகிறது. அதே அதே முறைதான், வேற முறை இல்லவே இல்லை. தேவன் கிரியை முடிச்சு ஓஞ்சிருந்தார்னா இன்னும் சில மக்கள் இருக்கிறாங்க, தேவன் எந்த கிரியும் செய்யறதில்லை, ஈக்கிட்டு அவர் வாரில் சும்மா இருக்காருன்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்ல, தேவன் இன்றும் கிரியை செய்கிறார். நாமும் குறிப்பிட்ட காலத்திற்கு ஓய்வு கொடுக்கப்பட்டதற்கு பின்பு பரலோகத்திலே நித்திய காலமெல்லாம் தேவனுக்கு எப்பொழுதும் சேவிக்கிற பிள்ளைகளாக நிச்சயமாகவே இருப்போம். அப்ப தேவனுக்கு கீழ்ப்படியாத அனைவரையும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு தன்னுடைய தூதர்களோடு மீண்டும் வருவேன் என்று இயேசு சொல்றார். அது நம்ம மத்தேயு பதிமூன்று நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டும் நாற்பத்தொன்பது அவசனம் ஐம்பது அவசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று ஏழுலேருந்து பத்துல வாசிக்கிறோம். இந்த சம்பவம் வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் பதினாலுலேருந்து இருபது வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ளதை நாம பார்க்க முடியும். அங்கே கிறிஸ்துவும் அவருடைய தூதர்களும் உலகத்தின் முடிவில் பூமியின் விளைவை அறுத்து துன்மார்க்கரை தண்டிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பார்க்கிறாரு, இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷனு மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையில் உள்ள கையிலே கற்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டுள்ளார். பதினான்கு பதினான்குல அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது முதிர்ந்தது அறுக்கிறதற்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். பதினாலு பதினஞ்சுலையும் வாசிக்கிறோம். அப்பொழுது மேகத்தில் மேல் உட்கார்ந்தவர் பூமியின் விளைவை அறுத்தார். பதினாறு வரைக்கும். அதன் பிறகு அக்னியின் மேல் அதிகாரம் உள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்களை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடு சொன்னான். அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேல் நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான்.
நகரத்திற்கு புறம்பேயுள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது. அந்த ஆலையிலிருந்து ஆயிரத்தி நூறு ஸ்தாதி தூரத்திற்கு ரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது. வெளிப்படுத்தல் பதினாலு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும். இது நம்புவதற்கு அரிதான அளவில் துன்மார்க்கன் மீதான தேவனுடைய நியாயத்தீர்ப்பு விவரிக்கப்பட்டுள்ளது. இங்கே ஆலையிலிருந்து வெளியான ரத்தம் சுமார் கணக்கிட்டு பார்த்தால் இரண்டு மீட்டர் ஆழமும் சரியாக முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் நீளமும் உடையதாக கணக்கிடப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரமானது பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருடன் சேர்ந்து மீட்கப்பட்டவர்களுடன் நாமும் சேர்ந்து புதுப்பாட்டை பாடுவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். தேவனுடைய நித்திய கோபாக்கினைக்கு ஆளாகிறவுடனே, அதாவது பங்கு பெறு பங்கு பெறுகிற மக்களோடு நாம் பங்குள்ளவர்களாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆகவே இந்த பதினான்காம் அதிகாரம் ஒரு நம்பிக்கையும் அதுக்கு கீழ்ப்படியாத மக்களுக்கு தண்டனையும் கொடுக்கிறது என்பதை நாம் இந்த முன்னுரையிலே நாம் பார்த்தோம். கர்த்தருக்கு சித்தமானால் விரிவான வசன ரீதியான சில பாடங்களை நாம் வரும் ஆண்டிலே இதை படிக்க ஆயத்தமாயிருப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருப்பாராக. இது நம்ம படிப்பதற்கு ஒரு கடினமான பகுதியாக இருந்தாலும் நாம் விவரித்து சொல்ல முடியாத காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அவைகள் என்ன நமக்கு புரிந்திருக்கிறோமோ, உணர்ந்துள்ளதை கர்த்தர் தந்தாரோ அதை மட்டுமே நாம் பேசுவோம். தெரியாத எதையாவது ஒன்று பேசி நாம் தண்டனையும் நமக்கு வரக்கூடிய ஆக்கினையும் கூட்டிக் கொள்ளாதபடி கவனமாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கவனித்து கேட்ட தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. நன்றி சகோதரர்களே.